Taste Daily.
என்கவுண்டரை நீங்க ஏத்துக்கிறீங்க இல்லையா? காவல்துறை அதை ஏத்துக்குதா இல்லையா? சட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு நீதிபதி அப்படின்ற கேள்வி வருது.
ஆ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அருண் பதவி ஏற்றதுக்கு பிறகு இந்த இருபத்தி ஒன்பது பேரை கைது செய்து எல்லா ரவுடிகளுடைய கதவை தட்டினதுக்கு பிறகு கடந்த அறுபது நாளா சென்னையில வந்து இந்த மாதிரியான கூலிப்படை கொலை நடக்கவே இல்லை.
அது போல என்கவுண்டர் நடக்குது. என்கவுண்டர் செய்யறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா? அப்புறம் எதுக்கு சட்டம் இருக்குன்ற மாதிரி சில கேள்விகள் கேட்கறாங்க. இப்போ நைட் ஒருத்தரை வந்து கைது பண்ணா நாளைக்கு காலைல அவர் கோர்ட் கூட்டு வரும்போது பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கால் முறிவு கை முறிவு நடக்குது. இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து தெரிஞ்சே பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரவுடிகளுக்கும் காவல்துறைக்கும் நடக்கிற ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறதா கட்டவிழ்த்து விடுவதா அப்படின்னு நடக்கிற போராட்டத்துல ஏற்படுற விபத்துகள் இதெல்லாம்.
கமிஷனர் ஒரு விஷயம் சொன்னார் சார், ரவுடிகளுக்கு என்ன பாஷையில புரியுமோ அந்த பாஷை நாங்கள் வந்து பதிலடி கொடுப்போம்னாரு. அப்போ அவங்க பாஷை என்ன என்கவுண்டர் தானன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். சிடி மணியுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல குற்றச்சாட்டு சொன்னதா பத்திரிகைகள் எழுதிருக்காங்க சார். சிடி மணியை வந்து அவருடைய வருமானத்து மூலமா பல காவல்துறைக்கு வந்து வீடா போகுது, பல வகையான சொகுசு எல்லாம் செஞ்சு தரான்னு சொல்றாங்க சார். இப்படிப்பட்ட காவல்துறை இருக்கிறாங்களா? அப்படி இருந்தா அவங்களுக்கு என்ன சார் தண்டனை?
அந்த கருப்பாடுகள் கூட நெருங்கவே முடியாது. முதல் முறை தமிழக காவல்துறை வரலாற்றுல எட்நூத்தி ஐம்பது கருப்பாடுகள் இருக்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் வந்து போதைப் பொருள் ஒழிப்புல வெற்றிகரமாக முடியல.
மூன்று என்கவுண்டர் நடந்துச்சு. ஜூலை பதினாலுல திருவேங்கடம், அதே மாதிரி செப்டம்பர் பதினெட்டுல காக்காத்தோப்பு பாலாஜி, இப்போ இந்த seizing raja சார். இந்த மூணுலுமே வந்து அதிகாலையில் தான் என்கவுண்டர் நடக்குமா? மக்கள் ஆரவாரம் இல்லாத இடத்துல என்கவுண்டர் நடக்குமா? அப்ப இது காவல்துறையுடைய இன்டென்ஷன் தான் மாதிரி கேட்கறாங்க சார். அதுக்கு என்ன சார்?
இந்தியா முழுவதுமே வந்து என்கவுண்டர்ஸ் நடந்துட்டு இருக்கு. அஸ்ஸாம்ல வந்து எழுபத்தி ஒன்பது என்கவுண்டர் நடந்திருக்கு. ஆந்திர பிரதேசத்துல பதினொன்னு, அருணாச்சல் பிரதேசத்துல பதினாலு, சத்தீஸ்கர்ல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, தமிழ்நாட்டுல வந்து பதினொன்னு தான் நடந்திருக்கு.
பதினொன்று.
கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவிலேயே வந்து என்கவுண்டர் வந்து மிதமா கம்மியா பண்ணுனது தமிழ்நாடு அப்படிங்கிற புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள் இருக்காங்க. பல விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் I Tamil நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் சந்திக்கிறோம்.
சந்தோஷம் சார். காவல்துறை மீதான விமர்சனங்கள் சில வந்திருக்கு சார். காவல்துறை வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல்ன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. விமர்சனம் அப்படின்ற பக்கத்துக்கு நம்ம வரும்பொழுது என்கவுண்டர் செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கா? அப்புறம் எதுக்கு சட்டம் இருக்குன்ற மாதிரி சில கேள்விகள் கேட்கறாங்க. சாதாரணமா இப்போ நைட் ஒருத்தரை வந்து கைது பண்ணா நாளைக்கு காலைல அவர் ஸ்டேஷன்ல அதை கோர்ட்ல கூட்டு வரும்போது பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கால் முறிவு கை முறிவு நடக்குது. இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து தெரிஞ்சே பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுடைய காவல்துறையை நோக்கி என்னங்க ஒரு ஒரு மூணே மாசத்துல வந்து நூத்தி ஐம்பது கொலைகள் இல்லைங்க, இப்படி வந்து கொலை நகரமாக மாறிவிட்டதா சென்னை, கொலை நகரமாக மாறிவிட்டதா சென்னை அப்படின்னு வந்து நிறைய கேள்வி.
ம் ஆமாம் சார். ம்
தமிழகத்துல வந்து பதினாலு நாட்களில் நூத்தி முப்பத்தி நாலு கொலைகள், இது கொலை நகரமா அப்படின்னு வந்து திரு பழனிசாமி கேட்டாரு.
சரி.
அதுவும் இல்லாம திரு ராமதாஸ் அவர்களும் சட்டம் ஒழுங்கு வந்து கதிகலங்கி போயிருக்கிறது, நிலை தடுமாறி போயிருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. ஸோ மூத்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே வந்து காவல்துறையை நோக்கி என்னங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், கனியாமூர்ல அந்த குழந்தை வந்து தற்கொலை பண்ண தேதியிலிருந்து தொடர்ந்து வந்து காவல்துறையினுடைய போக்கு சரியில்லை, சரியாக நடவடிக்கை இல்லை, காவல்துறை விழித்து கொள்ளவில்லை, விழிப்புடன் இருக்கவில்லை அப்படின்னே சொல்லிட்டு வந்தாங்க. காவல்துறை விழித்து கொண்டது யாருக்கு அப்புறம்? திரு அருண் ஐபிஎஸ் அவர்களையும் திரு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் அவர்களையும் சந்தித்ததுக்கு பிறகு இப்படி ஒரு எவ்வளவு காவல்துறை வந்து அவர் அவர் இவர் சொல்றாரு. சந்தீப் ராய் ரத்தோடு என்ன சொல்றாரு அப்படின்னா, சென்னையில வந்து பத்தாயிரம் போலீஸ் இரவு பகலாக பார்த்து போன வருஷம் நடத்திட்டு இருந்த அறுபத்தி நாலு கொலைகள், போன வருஷம் அறுபத்தி நாலு கொலைகள் நடந்துச்சு.
ம் சரி.
அந்த கொலையை வந்து ஐம்பத்தி எட்டா குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறார். அவர் அவருடைய கணக்கு பாருங்க, பத்தாயிரம் போலீஸ் இரவு பகலாக கஷ்டப்பட்டு போன வருஷம் நடந்தது வந்து அறுபத்தி நாலு கொலைகள், இந்த வருஷம் அது ஐம்பத்தி எட்டா குறைச்சிருக்குங்கிறாரு.
சரி.
பத்தாயிரம் போலீஸ் வேலை செஞ்சா ஆறு கொலைகளை தான் குறைச்சிருக்க முடிஞ்சது. சந்தீப் ராய் ராத்தோடைய கணக்குப்படி பத்தாயிரம் போலீஸ் இரவும் பகலுமா வந்து சென்னையில வேலை பார்த்தா அறுபத்தி நாலு கொலைகளை ஐம்பத்தி எட்டா தான் குறைக்க முடிஞ்சது அப்படின்னு வந்து சந்தீப் ராய் ராத்தோடு சொல்றாரு.
ம் ம் சரி. ம்
அருண் வந்து பதவி ஏற்றதுக்கு பிறகு இந்த இந்த இருபத்தி ஒன்பது பேரை கைது செய்து எல்லா ரவுடிகளுடைய கதவை தட்டினதுக்கு பிறகு கடந்த அறுபது நாளா சென்னையில வந்து இந்த மாதிரியான கூலிப்படை கொலை நடக்கவே இல்லை.
அது போல என்கவுண்டர் நடக்குது.
கூலிப்படை கொலை நடக்கவே இல்லை. அதாவது நீங்க நினைக்கிற கருத்தை மட்டுமே பதிவு செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த நாட்டு மக்களுடைய நலன் கருதி பேசுங்க.
சரி. சரி. இல்லை சார், கமிஷனர் அருண் வந்து ஒரு விஷயம் சொன்னார் சார்.
உங்களை போன்ற உங்களை உங்களை போன்ற நெறியாளர்கள்லாம் இந்த நாட் இல்லைங்க அருண், நான் சொல்றதை பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்க கேளுங்க நெறியாளரே.
கமிஷனர் அருண் ஒரு விஷயம் சொன்னார் சார். சரி சொல்லுங்க சார்.
எப்படின்னா, ஒரு சந்தீப் ராய் ராத்தோடு அப்படிங்கிற ஒரு கமிஷனரு என்னங்க ஒரு கடுமையா வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் பத்தாயிரம் போலீஸை போட்டு வருஷம் பூரா வேலை பார்த்ததுல நான் வந்து போன வருஷத்தை விட ஆறு கொலையை குறைச்சிட்டேன்னு சொல்றாரு.
சரி.
இவர் வந்து கொலையே நடக்காம பண்ணிட்டாரு. அப்ப இழந்த குடும்பம் அறுபத்தி ஆறு குடும்பம் பேர் செத்து போயிருப்பாங்க இல்லையா? அது செத்து போகாம இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிற பொழுது இது வந்து சாவா வாழ்வா, வாழ்வா சாவா அப்படிங்கும்போது வாழ்வை பத்தி பேசுறதா, கை கால் உடைஞ்சதை பத்தி பேசுறதா?
சரி, அப்ப நியாய நியாயப்படுத்துறீங்க நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, நியாயப்படுத்துறேன்னு சொல்லக்கூடாது.
இல்லை எப்படி? சரி,
எப்படி சொல்றேன்னா, அருணை பொறுத்த வரைக்கும் கை கால் உடைக்கல. அருணை பொறுத்த வரைக்கும் உங்க நீங்க அக்கௌண்ட்ல பேசப்படுகிறது மூன்று என்கவுண்டர் அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
மூன்றுமே வந்து ஒன்று வந்து armstrong கொலை வழக்கு சம்பந்தமா, இன்னொன்று வந்து காக்கா தோப்பு பாலாஜியுடைய என்கவுண்டர் வந்து வேற வழக்கு.
சரி, பாலாஜி,
என்னங்க, சீசிங் ராஜாவை அது தாம்பரம் தென் சென்னை, மூன்று அக்கௌண்ட்ல மூன்று நடந்திருக்கு.
சரி,
இது வந்து பூராமே அருண் வந்து பண்ணல பண்ணல ஆனா அருண் வந்து கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ல கவனமா விசாரணை நடக்கும்போது நடந்த விஷயங்கள்.
ம்
இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஏடிஜிபி லாண்டாடு, அவர் தான் வந்து தமிழ்நாடு முழுவதுக்குமான சட்டம் ஒழுங்கு பொறுப்பு பொறுப்பு அதிகாரி. அவருடைய வழக்குகள் விசாரணையில தமிழ்நாடு முழுவதுக்கும் சட்டம் ஒழுங்கு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு பார்த்தீங்க பார்த்தீங்க பார்க்குது இருபத்தி ஆறாயிரம் ரவுடிகள். எத்தனை ரவுடிகள்? Twenty six thousand. தமிழ்நாட்டில் லிஸ்ட் அவுட் பண்ணப்பட்ட ரவுடிகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரம். அதை வந்து என்ன செய்யிருக்காங்க, ஐநூத்தி நாற்பத்தி ஆறு தனிப்படை போட்டு அவர் வந்து என்ன செய்யறாரு, கண்ட்ரோல் பண்றாரு. கண்ட்ரோல் பண்ணுகிற பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் டிஎஸ்பி தமிழ்நாட்டில், இன்ஸ்பெக்டர் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, எஸ்ஐஸ் வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, மொத்தம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு போலீஸ் சேர்ந்து இருபத்தி ஆறாயிரம் ரவுடிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இது இது வந்து ரவுடிகளுக்கும் காவல்துறைக்கும் நடக்கிற ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறதா கட்டவிழ்த்து விடுவதா அப்படின்னு நடக்கிற போராட்டத்துல ஏற்படுற விபத்துகள் இதெல்லாம்.
சரி சார். கமிஷனர் அதான் சொல்ல வந்தாங்க. கமிஷனர்னு ஒரு விஷயம் சொன்னார் சார், ரவுடிகளுக்கு என்ன பாஷையில புரியுமோ அந்த பாஷை நாங்கள் வந்து பதிலடி கொடுப்போம்னாரு. அப்போ அவங்க பாஷை என்ன என்கவுண்டர் தானன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல சார்.
அந்த கேள்வியை வந்து நிறைய இடத்துல நான் ஏன் அருண் அருண் வந்து முப்பத்தி ஒன்பது இரு இருபத்தி ஒன்பது பேரை வந்து தமிழ்நாட்டினுடைய எந்த மூலையில இருந்தாலும் தேடி தேடி வந்து இந்த வழக்குல சரியான முறையில் விசாரிச்சு கைது பண்ணி அவங்ககிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் பெற்று ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள வச்சிருக்காரு இல்லையா, அது புரியும் மொழி அப்படின்னு நீங்க எடுத்துக்கூடாதா?
ம் சரி, ம் இல்லை, எதுக்கு இந்த கேள்வி கேட்குறோம்னா, என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மூலமா வெளியேறக்கூடிய தகவல் அப்படியே முடிஞ்சிடல, அப்ப வழக்கினுடைய போக்கே மாறும் மாறும்லன்ற கேள்வி வரும்.
இல்லை, இருபத்தி ஏழு பேருக்கு வந்து இன்கிரீடியன்ட் கொடுத்தவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது அஞ்சலை அவங்க வந்து அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க பணம் கொடுத்தாங்க.
சரி சரி,
பொன்னைப்பாலு ஒன்றரை லட்சம் கொடுத்தாரு. பொன்னைப்பாலுடைய அண்ணி அண்ணி வந்து அவங்க பின்னா பொன்னைப்பாலுடைய அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க பொற்கொடி, பொன்னைப்பால் அண்ணி பொண்ணு பொற்கொடி, அவங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்
இப்படி ஒவ்வொருத்தருடைய ரோல், செல்போனை உடைச்சு அவர் வந்து திருவள்ளூர்ல வந்து ஹரிஸ்ங்கிறவர் வந்து செல்போனை உடைச்சு ஆற்றுல போட்டாரு.
ம்
ஸோ ஒவ்வொருத்தருடைய ரோலையும் எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க இல்லையா? எஸ்டாப்ளிஷ் அவங்க வந்து சாதாரணமாக உண்மை சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாரையுமே உண்மை சொல்ல வைக்கிறாரு பார்த்தீங்களா? என்ன மொழியில பேசுனா அவங்க உண்மை சொல்லுவாங்களோ அந்த மொழியில பேசி இருபத்தி ஏழு பேருக்கு ஒரு வழக்குல இன்கிரீடியன்ட் காமிச்சோம். இப்போ நீங்க இந்த ஊடகத்துறையில் அத்தனை பேருக்குமே தெரியும் பொற்கொடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓ ஆற்காடு சுரேஷுடைய மனைவி பொற்கொடியா, அவங்க அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க.
சரி.
அந்த பொற்கொடி சவுத் மெட்ராஸ் பொற்கொடி ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. மொட்டை கிருஷ்ணன் எழுபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு. சரி, இவர் மணலி மாத்தூர் சிவா என்ன பண்ணிருக்காரு, ஒன்பது லட்சம் வச்சிருந்தாரு.
சரி
சரி, ஒவ்வொருத்தருடைய இன்கிரீடியன்ட்டையும் வந்து கண்டுபிடிச்சு ஒரு மிகப்பெரிய வந்து கூலிப்படை கொலையில கூலிப்படை கொலையில ஆஜர்படுத்தப்பட்ட கொலையில இது வரைக்கும் வந்து ப்ரூவ் பண்ண முடியாம ஒரு பெரிய மைல்கல்லை ஏற்படுத்தும் பொழுது, காவல்துறைங்கிறது வந்து வந்து ஒரு ஒரு மாவாட்டுற மிஷின் இல்லை, அரிசியை போட்டால் மாவு வரும் அப்படி இல்லை.
சரிங்க சார். ம்
இது வந்து பலதரப்பட்ட சிந்தனையாளர்களோட தொடர்பு, அவர்களோட போட்டி, அவருடைய சிந்தனையை வென்றெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்னங்க, அவங்க வந்து உண்மையை மறைக்கிற பொழுது நம்ம வந்து உண்மையை கொண்டு வர வேண்டிய அவசியத்தோட இதில் வந்து நீதிமன்றத்துக்கு முன்பு நிறுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு குற்றவாளிகிட்ட இருந்தும் என்ன ரோல் பண்ணினாரு, என்ன கத்தியை பயன்படுத்தினாரு, என்ன துப்பாக்கியை பயன்படுத்தினாரு அப்படிங்கிறத வந்து மெட்டீரியல் எவிடன்ஸ் வந்து எவிடன்ஸோட கொண்டு போய் கொடுத்தாதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியும். இப்படி நடக்கிற ஒரு மிகப்பெரிய வாரில் ஏற்படுற விபத்துகள் தான் இதெல்லாம்.
சரிங்க சார்.
அப்படி
காவல்துறையுடைய முயற்சி வரவேற்கத்தக்கது, பெருமைப்பட வேண்டிய விஷயம் சார். நான் இன்னும் ஒரு விமர்சனமாக இந்த கேள்வி நான் கேட்டேன். சிடி மணியுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் ஒரு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சொன்னதா பத்திரிகைகள் எழுதிருக்காங்க சார். பல காவல்துறை அதிகாரிகள் சொகுசு வாழ்க்கை வாழ்வதாக சிடி மணியை வந்து அவருடைய வருமானத்து மூலமா பல காவல்துறைக்கு வந்து வீடா போகுது, பல வகையான சொகுசு எல்லாம் செஞ்சு தரான்னு சொல்றாங்க சார். இப்படிப்பட்ட காவல்துறை இருக்கிறாங்களா? அப்படி இருந்தா அவங்களுக்கு என்ன சார் தண்டனை?
அதாவது முதன் முறையாக காவல்துறை வரலாற்றில் நாங்களாம் வந்து கருப்பாடுகள் வந்து நாங்களாம் இருக்கிற வரைக்குமே இதே கமிஷனர் ஆஃபீஸில் இதே சென்னையில் வந்து கருப்பாடுகள் டாமினேட் பண்ணுவாங்க. கருப்பாடுகள் வந்து எப்பவுமே உயர் அதிகாரிகள், ஏன்னா மந்திரி ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், எங்கள் எங்கள் என் குழந்தையா பையன் தான் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கான், எங்கள் மாமா எங்கள் சகல பையன் அவன், அவனை இன்ஸ்பெக்டராக வச்சுக்கோ டி நகரில், அடையாறில் இவனை போட்டுரு, இப்படியெல்லாம் வந்து போட்டு அவர் வந்து அவருடைய இஷ்டத்துக்கு வந்து வசூல் பண்ணிட்டு இருப்பார். மற்ற வந்து யாரெல்லாம் மந்திரிக்கு சொந்தக்காரங்க இல்லையோ அவனெல்லாம் வந்து கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் பண்ணிட்டு அவர் வந்து சாதாரணமாகவே இருப்பார். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்கா வழக்கில் வந்து யாரெல்லாம் வந்து உயர் அதிகாரிக்கு பணம் வாங்கி கொடுத்தானோ அவனெல்லாம் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸர் அவனெல்லாம், புரியுதா உங்களுக்கு? அவர்கள் பக்கத்துலேயே நாங்களாம் நெருங்க முடியாது. எங்களை போன்ற நேர்மையான அதிகாரிகள்லாம் அந்த கருப்பாடுகள் கூட நெருங்கவே முடியாது. முதல் முறை தமிழக காவல்துறை வரலாற்றில் அருண் சொன்னார் பார்த்தீங்களா, ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் பேசப்படும்.
சரி.
இரண்டாவது கருப்பாடுகள் களையப்படும்.
சரி.
அந்த கருப்பாடுகளில் வந்து எட்நூத்தி ஐம்பது கருப்பாடுகள் இருக்கிறது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் வந்து போதைப் பொருள் ஒழிப்பில் வெற்றிகரம் முடியல.
போதைப் பொருளுடைய பின்புலத்தில் இருந்தவங்க யாரு? சிடி மணி, ராக்கெட் ராஜா, அஞ்சலை போனவங்களாம் போதைப் பொருளுடைய பின், காக்காத்தோப்பு பாலாஜி, இவங்கெல்லாம் போதைப் பொருள் பின்புலத்தில் இருந்தவங்க. இவங்க அத்தனை பேர்த்தையும் இவங்க ஏன் வந்து வெற்றி பெற முடியலங்கிறதுக்கான காரணத்தை முதன் முதல்ல வந்து தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சது திரு அருண் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு பிறகுதான். இந்த சிடி மணி போன்றவருக்கு யாரெல்லாம் வந்து தரவுகாரராக இருந்தாரோ, இந்த சா இந்த இந்த ராக்கெட் ராஜாவுக்கு யாரெல்லாம் வந்து துணை போனாங்களோ இவங்களெல்லாம் தற்பாடுகள் லிஸ்ட்ல சேர்த்தாச்சு. அவர்களெல்லாம் வந்து ஒரு உரிய தண்டனையோடு அவங்க வந்து முக்கியமில்லாத பதவிகளுக்கு கூடிய சீக்கிரத்தில் அனுப்பப்படுவார்கள்.
சரிங்க சார்.
ஸோ காவல்துறையில் ஒரு தெளிந்த நீரோடையாக மாற்றி மாற்றின பெருமையும் வந்து திரு அருண் அருண் அவர்களை சேரும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சரிங்க சார். நான் கடைசியாக ஒரு ரெண்டு ரெண்டு கேள்வி முடிச்சிடறேன் சார். இந்த மூன்று என்கவுண்டர் நடந்துச்சு, ஜூலை பதினாலுல திருவேங்கடம், அதே மாதிரி செப்டம்பர் பதினெட்டுல காக்காத்தோப்பு பாலாஜி, இப்போ இந்த seizing raja சார். இந்த மூணுலையுமே வந்து அதிகாலையில் தான் என்கவுண்டர் நடக்குமா, மக்கள் ஆரவாரம் இல்லாத இடத்துல என்கவுண்டர் நடக்குமா, அப்போ இது காவல்துறையுடைய இன்டென்ஷன் தான் மாதிரி கேட்குறாங்க சார். அதுக்கு என்ன சார் பதில்?
ஆ சரியான கேள்வி. பலருடைய மனசுல வந்து இந்த கேள்வி இருக்கு, பெரும்பான்மை மக்களிடம் இந்த கேள்வி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து இந்த மாதிரியான மிகப்பெரிய தாதாக்களை தாதாக்களை வந்து கையாளுகிற பொழுது, ரகசிய இடத்தில் வைத்து விசாரிக்கிற பொழுது, ஒரு முக்கியமான தடயங்களை சேகரிக்கிற பொழுது, அதை வந்து ஊடகத்துறை வந்து பொதுமக்கள் அத்தனை பேருமே வந்து இவரை எங்கே கைது பண்ணியிருக்காங்க, எங்கே வச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து பார்ப்பதற்காக மிகப்பெரிய கூட்டம் கூடி விடுவார்கள். எனவே வந்து அதிகாலை நேரத்தில் வந்து அல்லது மாலை நேரத்தில், அரவம் இல்லாத நேரத்தில், போக்குவரத்து இல்லாத நேரத்தில் அவர் கொண்டு போனால் தான் அவர் வந்து பதுக்கி வைத்திருந்த இடத்துல இருந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து அந்த ரெக்கவரி பண்ண முடியும். அதனால தான் வந்து அந்த நேரம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறதே ஒழிய
இல்லை, நம்ம எது செஞ்சாலும் மக்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த இன்டென்ஷனும் கிடையாது.
பொதுமக்கள் வந்து இந்த விசாரணைக்கு தடையாக இருந்து கூடக்கூடாதுங்கிறதுக்கு தான் வந்து அவங்க தனியாக போய் இண்டிபெண்டாக விசாரிக்கணுங்கிறதுக்காக எடுக்க தேர்வு தேர்வு செய்யப்படுகிற நேரம் தான் அந்த அதிகாலை நேரம்.
சரி சரிங்க சார். சார் நான் இறுதியாக கேட்டேன் சார், என்கவுண்டரை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையா? காவல்துறை அதை ஏற்றுக்குதா இல்லையா? சட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு நீதிபதி அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை?
<laughs> ஆ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என்கவுண்டருக்கு வந்து நான் முழு மனதோடு சம்மதம் தெரிவிக்கிறவர் அல்ல.
சரி
என்னங்க, என்கவுண்டர் நான் நான் செய்ததில்லை. என்கவுண்டர் தவிர அத்தனை மீதி எல்லா வேலையும் நான் செஞ்சிருக்கேன் காவல்துறையில்.
சரி
என்கவுண்டருக்கு நான் செல்லவில்லை, அதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையவில்லை. என்கவுண்டர் ஒரு உயிரை வந்து கடவுளை தவிர படைத்த ஒரு உயிரை படைத்தவரை தவிர மற்றவர்களால் எடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கையும் கருத்தும் உடையவர் தான் நான்.
ம் சரி.
இருந்தாலும் இந்த சமூக நீரோடையில் நடந்து கொண்டிருக்கிற போக்கு, போராட்டம், வாழ்வியல் போராட்டம், காவல்துறைக்கும் ரவுடிகளுக்கும் இருக்கிற போராட்டத்தில் இது தவிர்க்க முடியாது. எனவே என்கவுண்டர் வந்து இது போன்ற ச இது போன்ற குற்றவாளிகளை கடந்து வருகிற போது தடுக்க தவிர்க்க முடியாததாக ஆகிவிடுகிறது. இது வந்து இன்றைய தினம் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, இந்தியா முழுவதுமே வந்து என்கவுண்டர்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து அஸ்ஸாமில் வந்து எழுபத்தி ஒம்பது என்கவுண்டர் நடந்திருக்கு, ஆந்திர பிரதேசத்தில் பதினொன்று, அருணாச்சல் பிரதேசத்தில் பதினாலு, என்னங்க பீகார் சத்தீஸ்கரில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி இரநூத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, தமிழ்நாட்டில் வந்து பதினொன்று தான் நடந்திருக்கு.
இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தஞ்சு நினைக்கிறேன். ஆ பதினொன்று.
தமிழ்நாட்டில் என்கவுண்டர் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவிலேயே வந்து என்கவுண்டர் வந்து மிதமாக கம்மியாக பண்ணினது தமிழ்நாடு அப்படிங்கிற புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு.
ஆனால் அதை தவிர்க்கப்படணுன்றது தான் மக்களோட.
இருந்தாலும் வந்து என்கவுண்டர் எதிர்காலத்தில் தவிர்க்கப்பட வேண்டும். இவர்களுக்கு இதுக்கு என்னன்னா சட்டத்துறையில் மிகப்பெரிய மாற்றம் வரணும்.
ஓ
இவங்களுக்கு பெயிலே கிடைக்கக்கூடாது. ஏ பிளஸ் ரவுடிகளானால் அவருக்கு வந்து மூன்று மாதத்துக்கு விசாரித்து தண்டனை கொடுக்க வேண்டும். சட்டத்தில் மாற்றம், நீதித்துறையில் மாற்றம். என்னங்க இவர்கள்லாம் வந்து பிணையில வந்து சாதாரண சாதாரண வந்து ஊருக்குள்ள வந்து அடிதடி கொலாயடி சண்டைகளை பெயில் கொடுக்குற மாதிரி கொடும் குற்றவாளிகளுக்கும் பெயில் கொடுக்கப்படுகிறது. என்னங்க இவர்கள் வந்து நம்ம எவ்வளவுதான் எவ்வளவு பேரை சாட்சிகளை கொண்டு போய் வைத்திருந்தாலும் இவர்களை மிரட்டி பிறல் சாட்சியாக மாற்றி விடுகிறார்கள்.
சரிங்க
அதை இவங்க எத்தனை முறை நம்ம குண்டர் சட்டத்தில் இவர் எட்டு முறை குண்டர் சட்டத்தில் போட்ட போதிலும் என்னங்க பத்து வாரண்டு பெண்டிங்கில் இருந்த போதிலும் இவர் பிடிக்க முடியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார். இவரை துரத்தி கொண்டிருப்பதே ஒரு மிகப்பெரிய பணியாக இருக்கிறது. காவல்துறைக்கு ஆயிரம் பணி இருக்குது. தினமும் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மக்களை வந்து அமைதியான நீரோட்டத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பது காவல்துறையின் கடமையாக இருக்குது. ஒருத்தனை சுத்தியே வந்து ஓடிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற போது ஏற்படுகிற விபத்துகள் இது.
சரிங்க. சிஸ்டமேட்டிக்காக பல சிக்கல்கள் இருக்குது, அதையும் தீர்க்கப்படணுன்ற மாதிரி உங்க கருத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். பல விஷயங்களை குறித்து பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.